எல்லாருக்குமே கேட்கணும்ல, எனக்கு மட்டும் கேட்கக்கூடாதுல்ல. தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் உங்கள் போற்றி போற்றி. ஒளிவிளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே, உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே தெளிவளர்.
வைத்திருக்கணும். அப்படின்னா என்னங்க? ஆரோக்கியமா வைத்திருக்கணும்னா என்ன? நல்ல திடமான காய்கறிகள் சாப்பிடுங்க, நல்ல பழ வகைகள் சாப்பிடுங்க, உடலுக்கு ஆரோக்கியமான உணவு வகைகள் சாப்பிடுங்க. இன்னொரு விஷயம், அது மனசு தூய்மையா வச்சுக்கலாம், உள்ளம் தூய்மையா வச்சுக்கலாம். இன்னொன்னு, நம்ம உடம்புக்கு கிருமிகள் அதிகமான கையில மொபைல் வச்சுதான் இருக்காங்க. யாருமே புத்தகம் படிக்கிற பழக்கம் எல்லாம் போயிருச்சு. எல்லாத்து கையிலும் மொபைல். பிறந்த குழந்தைக்கு கூட மொபைலை கொடுத்தாதான்.
பேர் வந்து கா மதுமிதா.
என் பேர் வந்து சாதரணி.
என் பேர் கா நிவேதா. நான் வந்து சிவகிரியிலேருந்து வர்றேன். இந்த காகம் அறக்கட்டளை 18ஆம் ஆண்டு மனிதநேய தீபாவளி விழா கொண்டாடிக்கிறோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நிறைய உதவி செஞ்சுருக்குறாங்க எனக்கு. அதுவும் இல்லாமல் நோட்டு எல்லாத்தையும் கேட்டேன், பேக்கு எல்லாம் கேட்டேன், எல்லாம் வந்து கொடுத்துட்டாங்க. இவங்க கூட சேர்ந்து கொண்டாடினது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஹாப்பி தீபாவளி.
நாங்கள் சிவிலிருந்து வரோங்க. என் பேர் சண்முக சுந்தரங்க. காகம் அறக்கட்டளை மூலியமாங்க எங்களுக்கு 3 வருஷமாக உதவி செஞ்சுருக்காங்க.
என் பொண்ணு இறந்துச்சுங்க. இப்போங்க 3 வருஷமாக நாங்கள் பேர பேத்தி குழந்தை பார்த்துருங்க. அப்பனும் இல்லைங்க. எங்கள் தொழில் செய்யக்காகங்க சைக்கிள் வாங்கி கொடுக்க சொன்னங்க. உதவி செஞ்சாங்க காகம் அறக்கட்டளைங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றிங்க. மேலும் இன்னும் மேலும் எங்களுக்கு உதவி செய்யுமாறு நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேங்க. இருதய ஆப்ரேஷனுக்கு உதவி செஞ்சாங்க. பேரனுக்கு இருதய ஆப்ரேஷன் பண்ணிச்சுங்க. அதுக்குங்க அப்படி இதாக இருந்தாங்க. இன்னும் மென்மேலும் உதவி செஞ்சு இந்த குழந்தைங்களை வளர்த்துறதுக்கு ஆதரவு தர மாதிரிங்க பணிவோடு வேண்டிக்கிறேங்க. என் தொழிலுக்காக சைக்கிள் கேட்டிருந்துங்க. காக அறக்கட்டளை சார்பு மூலியமாக எங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அது மூலியமாக நான் தொழில் செய்கிறேங்க. கம்மஞ்சோறு வியாபாரம் பண்ணுங்க, இந்த மாதிரி சுண்டல் வியாபாரங்க. அதுக்கு பெரும் உதவியாக இருக்குங்க. அந்த சைக்கிள் தாங்க. மேலும் காகங்க காக அறக்கட்டளை சார்பாக அவர்களுக்கு காரணமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேங்க. பேரன் பேத்தி அவங்க மூலியமாங்க பல உதவிகளை செஞ்சுருக்காங்க. சாப்பாடு கூட ரொம்ப கஷ்டமாக இருந்துங்க. அது உதவி செஞ்சாங்க. அதை எந்த நாளும் மறக்க மாட்டேங்க. இன்னும் மென்மேலும் இந்த குழந்தைய படிக்கிறதுக்குங்க எல்லாமே உதவி செஞ்சுருக்காங்க. இன்னும் உதவி செய்வாங்கன்னு எங்களுக்குங்க அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. எங்களுக்கு தீபாவளிங்க சொந்த பந்தங்களோட கை விட்டாங்க. இப்படி எங்களுக்கு ஆதரவுங்க, தோளுக்கு தோளாக கொடுத்துங்க. இந்த குழந்தைங்களுக்குங்க அப்பா அம்மாவாங்க அண்ணன் தம்பியா எல்லாமே இருக்கிறாங்க. ரொம்ப மனமார்ந்த நன்றிங்க.
நாங்கள் காகம் அறக்கட்டளையிலிருந்து பேசுகிறோம். கடந்த 18 ஆண்டுகளாக தீபாவளி வந்து ஆதரவற்ற முதியோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளருக்கும் ஒரு உதவி செய்கிற விழாவாக கொண்டாடிட்டு வரோம். நாங்கள் ஒரு டீமாக இருந்து பண்ணிட்டு வரோம். நாங்கள் எல்லாமே நேட்டிவ் வந்து கொடுமுடி அருகில் இருக்க சாலைப்புதூருங்கிற ஊர். இதே மாதிரி இந்த வருடமும் 18வது வருடமும் இந்த ஆதரவற்ற முதியோர்கள், குழந்தைகள், மாற்றுத்திறனாளர்கள் ஒரு 300 பேருக்கு மேலே ஒன்றிணைச்சு அவங்களுக்கான கல்வி உபகரணப் பொருட்கள், உணவு, புத்தாடைகள் எல்லாமே வழங்கி தீபாவளியை கொண்டாடிட்டு வரோம். இது பார்க்குற மக்கள் நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவியை காகம் அறக்கட்டளைக்கு செய்யணும்னு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
அவ்வளவுதான், சூப்பர். அக்காவும் போட்டோ எடுத்து போடுங்க.